பாருங்க, கடுமையான மழை. கோயிலுக்குள்ள எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதுன்னு. கேணிக்குள்ள பாருங்க, இந்த அளவுக்கு நாங்கள் தண்ணியை பார்த்ததே இல்லை.
தண்ணி இந்த அளவுக்கு வந்துருச்சு.
ஆனந்தி கையா ஐயா சொன்னார்ல, இந்த கையை வச்சு அள்ளுற அளவுக்கு வரும்னு. நம்ம சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவன் கோயிலில் வேலை ஆரம்பித்தது வந்து ராணி அக்கா ராணி அக்கா ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ரோடு போடுறதுன்னு நம்ம சிவன் கோயிலில் ஆரம்பித்தது வந்து கோயம்புத்தூர் தம்பி தான். கோயம்புத்தூர் தம்பி ஆரம்பித்து வச்சது எல்லா கோயிலுக்கும் எல்லா சாமிகளுக்கும் சிறப்பாக ரோடு போட்டு முடிச்சிட்டோம். முருகர் கோயிலுக்கு எதுக்க பாருங்க எவ்வளோ தண்ணியை பாருங்க. ஜம்முன்னு கையா தண்ணி.
அவ்வளோ மழைண்ணே.
மழைன்னா ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணாக்கா குடத்துலேருந்து ஊற்றுற அளவுக்கு ஊற்றிருக்குதான் மழை.
சே
இந்த செடி எல்லாமே தண்ணி தாங்க.
அந்த அளவுக்கு மழை.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து துர்க்கைக்கு வந்து செட்டு போட போகிறோம். இந்த செட்டு போட்டு கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தம்பி தான் வந்து இன்றைக்கி வந்து துர்க்கைக்கு வந்து செட்டு போட்டு கொடுக்க போகிறாங்க.
முத முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலேருந்து பிள்ளையார் கோயில் வரைக்கும் கோயம்புத்தூர் தம்பி தான் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ துர்க்கைக்கும் வந்து செட்டு போட்டு கொடுக்குறாங்க அவங்க வந்து கோயம்புத்தூர் தம்பி.
கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தம்பிக்கும் தம்பி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே வந்து சிவன் கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாங்க இப்போ செட்டு போட ஆரம்பிச்சிடலாம்.
செட்டு போட ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ இறக்கிடலாம். ஆனந்தி மெதுவாக எதுவாப்பா கையில் வச்சுக்கா.
கட்டி கட்டியிருக்குங்க, கீழே கட்டியிருக்குமா கம்பியில் குருவனை வந்துருதா?
அப்படியே வச்சுக்கோ, நான் தலையில் தூக்கிட்டு போயிடணும். இங்கே இறக்கி வச்சிருவோமா? இல்லை அங்கே கொண்டு போய் ரொம்ப கிட்ட இருந்துச்சா?
இந்த அண்ணா டாட்டா சீட்டு வெயிட் இருக்கா இல்லையா?
வெயிட்டு சரியான வெயிட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு வாரமாக தொடர்ந்து இரவு பகலாக மழை. இப்போ தான் கொஞ்சோண்டு விட்டுருக்கு. ஆனால் லேசாக தூறிக்கிட்டு தான் இருக்குது. காலையிலேருந்து பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. அதான் இப்போ தான் எல்லாம் ஏற்றிட்டு வந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொண்ட கோயிலில் பயின்று அடித்து வச்சிடலாம்.
ஆ ஆ
சாமி நல்லா இருக்கீங்களா?
ஆனந்தி
நேரம் மதியம் பன்னிரண்டு மணி.
பைப்பில் வந்து ஆயில் இருக்கும். ஆயிலை தொடச்சிட்டு தான் பெயிண்ட் அடிக்கணும், அப்போ தான் நல்லா ஒட்டும். ஆயில் எதுக்கு அடிச்சிருக்கிறாங்கன்னா துரு பிடிக்காம இருக்கிறதுக்காக ஆயில் அடிச்சு வச்சிருப்பாங்க. இந்த ஆயில் எல்லாம் போயிடும்.
ம் ஃபஸ்ட்டு வந்து ரெட் ஆக்சைடை அடிச்சுட்டு அடுத்தது வந்து பயின்று வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ரெட் ஆக்சைடை அடிச்சுக்கலாம்.
எதுக்கு நடிக்கிறது?
இது வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தம்பி, துரு பிடிக்காமல் இருக்கும். இது காய விட்டு மேலே நமக்கு என்ன தேவை, என்ன கலர் தேவையோ அது மேலே பெயிண்ட் அடிச்சுக்கலாம்.
ம்
அது நம்ம சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவன் கோயிலில் வேலை ஆரம்பித்தது வந்து ராணி அக்கா. ராணி அக்கா ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ரோடு போடுறதுன்னு நம்ம சிவன் கோயிலில் ஆரம்பித்தது வந்து கோயம்புத்தூர் தம்பி தான். கோயம்புத்தூர் தம்பி ஆரம்பித்து வச்சது எல்லா கோயிலுக்கும் எல்லா சாமிகளுக்கும் சிறப்பாக ரோடு போட்டு முடிச்சிட்டோம். ஆனால் அதே போல் கோயம்புத்தூர் தம்பி துர்க்கைக்கு செட்டு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, வேலையை தொடங்கியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் தம்பியோட கைராசி எப்படி இருந்து பாதம் அமைச்சு கொடுத்த போது எல்லா தெய்வங்களுக்கும் இப்போ பாதம் அமைச்சு ரோடு போட்டிருக்காங்களோ அதே மாதிரி இப்போ துர்க்கை அம்மனுக்கு வந்து செட்டு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த கைராசியோட பார்ப்போம். இன்னும் ரெண்டு மூணு இடத்துல செட்டு போட வேண்டியது இருக்குது. அது எப்படி இருக்குன்னு அடுத்தது பார்ப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு போடணும், நந்திக்கு போடணும், அடுத்து ரெண்டு மூணு வேலைகள் இருக்குது செட்டு போடுறது. தம்பியோட கைராசி அடுத்தடுத்து வருதான்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம சிவன் கோயில்
கிடச்சிச்சின்னாக்கா எல்லாத்துக்கும் செட்டு போட்டுருவோம்.
இப்போ நம்ம சிவன் கோயிலே பார்த்தீங்கன்னா ஒரு சாமிக்கு வந்து நம்ம வேலை ஆரம்பிச்சிட்டோம்னா அது பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாமிக்கு வந்து ரோடு போட சொல்லி நல்லா சிறப்பாக வந்து வேலை வந்து நல்லா அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூர் தம்பி வந்து இப்போ ஃபர்ஸ்ட் வந்து துர்கைக்கு வந்து செட்டு போட சொல்லியிருக்காங்க. அவங்க கைராசி பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ரெண்டு மூணு சாமிக்கு வந்து செட்டு போட வேண்டியது இருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மனசுல வந்து சிவன் போய் சொல்லி கண்டிப்பாக வந்து அந்த ஆசையை நிறைவேறணும்னு நினைக்கிறோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் வேலையை.
காலையில் ஒரு கோட்டை அடித்தேன் ரெட் ஆக்சைடு. இப்போ ஒரு இப்போ வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சுக்கலாம்.
இல்லை ஊற்றணுமா?
பாருங்க, பெயிண்டெல்லாம் அடிச்சு அடித்து தூக்கி கொண்டு போய் எட்டி வச்சுருக்குறோம் காயறதுக்காக.
பெரிய பெரிய அடிச்சு விட்ருவோம் உங்களுக்கு. அது வேண்டாம், உருண்டை அடிச்சு விட்ருவோம்.
வெளியில் வச்சோம்னா மழை வந்துச்சுன்னா இப்போ எல்லாம் புள்ளி புள்ளியாக விழுந்துடும். அதனால உள்ளே காற்றுலே காயறதுக்காக வச்சுருக்குறோம்.
அவ்வளோ
பெயிண்ட்டு சூப்பராக அடிச்சாச்சு. நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக காயிட்டு அதுக்கப்புறம் வேலை ஆரம்பிச்சிடலாம்.
அண்ணா தண்ணி எப்படி கீழே?
ம் தண்ணி தான் இப்போ ஒரு படி முழுந்துட்டு தம்பி.
என்ன அந்த காலத்தில் ஏன் தெரியுமா பள்ளமாக வச்சுருக்காங்க?
ஆ
அப்போ அது ப அப்போ எல்லாம் பைப்பு வசதி கிடையாது இல்லை.
இப்போ
இந்த மாதிரி தண்ணி நின்றுச்சுன்னா வர்றவங்க கால் சுத்தமாக இருக்கும்,
போகிறவங்க இதில் காலை கழுவிட்டு நேராக சாமி கும்பிட போகிறதுக்காக தான் இந்த மாதிரி மாடலை கட்டியிருக்காங்க.
கால் சுத்தமாக இருக்கிறதுக்காக வேண்டி.
அப்பயே இங்கேருந்து இப்போ இப்போ நான் இறங்கி போகிற போதே கால் சுத்தமாக இருக்குல்ல தம்பி, அது மாதிரி தான்.
ஐயா அதானே காரணம். ஆமாம், அப்போ அந்த பள்ளமாக வைக்கிறதுக்கு இதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
அந்த மாதிரி இந்த கழுவிட்டு புனிதமான இடத்துல எங்கெந்தெந்த இதில் மிரிச்சிட்டு வரமோ இதை பூரா கழுவிட்டு சுத்தமாக போகலாங்க. சாமி பிரகாரத்துக்குள்ளே போக போகிறோம்ல, மூலஸ்தானத்துக்கு போகிற வழியில் காலை கழுவிட்டு தான் போக போகிறேன்.
ஆ
ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு கோயிலுக்கும் கழுவிட்டு போகிறேன்.
ஐயா, என்ன தண்ணி இவ்வளோ பக்கத்தில் வந்துட்டு? ஆ, தரைக்கே வந்துட்டு தண்ணி. சே, நாலு அடியில் கிடக்குண்ணா, மூணு அடியில்.
துர்க்கைக்கு செட்டு போடுறதுக்கு அளந்தாச்சு. இப்போ குழி போட்டுக்கலாம். குழி போட்டு காங்கிரீட் போட்டுடலாம். அதில்
ம் இல்லை, எப்படி தான் முளைக்குதுன்னு தெரியலண்ணா. பத்து நாள்லேயே வந்துடுது.
இல்லைன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல தொடர்ந்து, பில்லை மட்டும் அழிக்க முடியாது.
ம் ஆ
ம் தண்ணி ஊறுது,
ம்
ஊரும் ஊரும்.
தண்ணி ஊற ஆரம்பிச்சு.
உனக்கு இங்க மேலேயே இருக்குன்னு
கரெக்டா? என்னண்ணா தண்ணி வருது?
மழை
மழை.
ஆ
அந்த அளவுக்கு மழை.
சே, இப்போ நீர் மட்டும் அந்த அளவுக்கு இருக்குப்பா.
ம்
ஆமா.
ஒரே தண்ணி ஊறிட்டானே,
ம்
தான் ஊறிக்கிட்டு இருக்குது.
பைண்ட் அடிச்ச இன்னைக்கு பிடிச்ச மழை தான் இன்னைக்கு தான் விட்டுருக்குது. நல்லா வெயில் அடிக்குது. அதான் இன்னைக்கு காங்கிரீட் போடுறதுக்காக வந்திருக்கிறோம். இன்னைக்கு செட்டு போட்டுடலாம்னு. இன்னைக்கு பைப்பு மட்டும் போச்சு, ஜல்லி காங்கிரீட் போட்டு செட் ஆன பிறகு நாளைக்கு தான் மேலே சீட்டெல்லாம் போடுவாங்க. தண்ணி ஊற்றி இப்போ ரெண்டு அள்ளி கொண்டு போட்டு வேண்டியதுதான்.
கீழே கீழே
கம்ப்யூட்டர் வேலை முடிஞ்சானா?
கீழே கீழே இருக்குங்க. நீங்கள்
ஏய், கிளாஸ் போட்டுடுறேன்.
காலெல்லாம் போட்டு பைப்பு நிறுத்தி காங்கிரீட்டெல்லாம் போட்டாச்சு. அது ரெண்டு மூணு நாளைக்கு காஞ்சி செட் ஆன பிறகு தான் மேலே செட்டு போடலாமா. ரெண்டு மூணு நாளைக்கு காயிட்டு அப்புறம் செட்டு போட்டுக்குவோம்.
புயல்னால லேட் ஆயிடுச்சு. அந்த டைமும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால வேலை பார்க்க முடியலை. இப்போ மழையெல்லாம் விட்டுடுச்சு, வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க மேலே சீட்டு போடுறதுக்கு.
ஓகே, அங்கே எவ்வளோ எல்லாம் இருக்குது? ஓப்பன் பண்ணது போமா போமா.
ஒரு அடி இருக்கு. நம்ம அடினா மழை மழை மலை பகுதி இல்லை, எவ்வளோ தண்ணி தண்ணி அவ்வளோ.
ஓகே ஓகே.
எதனால அந்த பேப்பர் வைக்கிறாங்க?
கிராக்கு விழுவாமல் இருக்கு.
ஆ, கிராக் இல்லாமல் இருக்குதா?
கிராக்கு விழுவாமல் இருக்குது.
பளிச்சுன்னு இருக்கு.
வாங்கிக்கலாம் இல்லையா? இல்லையா? ஒரு ஸ்க்ரூ வச்சுருக்கோம்.
கரெக்டாக படிச்சுட்டு
போட்டு போட்டு அவ்வளோதான் போட்டு.
சிறப்பு. மழை மழை வந்து விட்டது.
ஆ போடுவேன்.
இந்த மழைக்காக தான் இவ்வளவு நாளா வேலை பார்க்காம இருந்தோம். பாருங்க, இன்னைக்கு வேலை பார்த்து முடிச்சாச்சு. பாருங்க, இவ்வளவு நாளா வந்து இந்த மழை காரணத்தினால தான் வந்து வேலை பார்க்காம இருந்தோம். இன்னைக்கு பாருங்க வேலை பார்த்து முடிச்சிட்டோம். மழையும் வருது பாருங்க.
துர்க்கை நனைய விடாம வச்சுக்குது, அவ்வளோதான்.
ஆமா ஆமா.
துர்க்கை குளு குளிர்ந்து விட்டது. துர்க்கை அம்மாள்
துர்க்கை அம்மா வந்து எந்த காத்து புயலும் வந்தாலும் வீட்டை வந்து வெளியே தள்ளாம அதான் பாதுகாப்பா பாத்துக்கணும். சீட்டெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இந்த இடத்துல வந்து ஒரு கடப்பாக்கல் வச்சு கட்டணும். பூஜை பொருள் எல்லாம் வைக்கிறதுக்காக இந்த இடத்துல கட்ட போறோம்.
பாருங்க, துர்க்கைக்கு வேலை ஆரம்பிச்சதுலேருந்து தொடர்ந்து மழை தான். போஸ்ட் போட்டு ஒரு அஞ்சாறு நாள் நிறுத்தி வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டேன். சீட்டு போட்டதுலேருந்தே தொடர்ந்து மழை தான். சீட்டு போடுற அன்றைக்கும் மழை தான். இந்த பாருங்க, அன்றைக்கி இந்த சைடெல்லாம் கட்ட வந்திருக்கோம். இன்றைக்கும் மழை. இந்த மழையிலே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன துர்க்கை நல்லா அது வந்து அது மூலியமானாலும் நம்ம ஊரே குளிர்ந்து போயிருக்கு தம்பி, துர்க்கை மூலியமா.
துர்க்கை நல்லா கு துர்க்கை நல்லா குளிர்ந்துருச்சுண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாருங்க, கடுமையான மழை. கோயிலுக்குள்ள எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதுன்னு. கேணிக்குள்ள பாருங்க இந்த அளவுக்கு நாங்கள் தண்ணியை பார்த்ததே இல்லை.
தண்ணி இந்த அளவுக்கு வந்துருச்சு.
ஆனந்தி கையா ஐயா சொன்னார்ல, இந்த கையை வச்சு அள்ளுற அளவுக்கு வரும்னு.
கையில் ஐயா அண்ணா கையில் அண்ணா ஏன் எட்டாது?
எட்டாது இப்போ கொஞ்சம் எட்டாது. இல்லை எட்டாது, கொஞ்சம் கொஞ்சம் எட்டாது.
கொஞ்சம் வரணும். தர மட்டத்துக்கு வந்துட்டப்போ.
கொஞ்சம் வரணும்.
ஆமாம், தரையை விட மேலே இருக்க, அந்த நம்ம நிற்கிறத விட மேலே இருக்கு.
ஆ ஆ
இன்னும் ஒரு அரை அடி வந்துச்சுன்னா அங்கிட்டால வெளியில் போய் வெளியாகிக்கும் தண்ணி.
சரி,
மழை பெஞ்ச தண்ணி அந்த அளவுக்கு ஊத்து.
ம்
உள்ளே போய் பூஜை பண்ணுறது எப்படிங்க இடம்?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ இந்த பக்கம் பூஜை ஜாமான் வைக்கிறதுக்கு எல்லாம் அகலம், எல்லா பொருளும் வச்சுக்கலாம்.
ரொம்ப பிரமாதம். ம் ஆமாம், சிறப்பாக இருக்கு.
சிறப்பாக இருக்குல்லையா?
இன்னைக்கு சிறப்பா துர்க்கை அம்மனுக்கு வந்து செட்டு போட்டு கொடுத்து முடிச்சாச்சு. போட்டு கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தம்பி தான் வந்து துர்க்கை அம்மனுக்கு வந்து செட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க.
கோயம்புத்தூர் தம்பி பார்த்தீங்கன்னா செட்டு மட்டும் கிடையாது, பூஜை பண்ணுறதுக்கு வந்து கடப்பாக்கல் வாங்கி போட்டு இதை கட்டி கொடுத்துருக்குறாங்க. இதை இந்த பாருங்க எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க, ஒரு பெஞ்சு மாதிரியே இருக்குது. இந்த பூஜைக்கு உள்ள ஜாமான் எது வேணாலும் இது மேலே வச்சுக்கலாம். நம்ம வச்சுக்கிட்டு ஐயா பூஜை பண்ணுறதுக்காக வேண்டி இது மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறதுனாங்க ரெடி பண்ணி வச்சுருக்கோம் கரெக்டாக. ஐயா எப்படியா இருக்குது ரெடி பண்ணி வச்சுருக்கிறது?
ஓ, ரெடி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கு.
உங்களுக்கு பூஜைக்கு எல்லா ஜாமானும் இதில் வச்சு எடுத்துக்கலாம்ல.
எல்லாம் இதில் வச்சுக்கலாம்.
எல்லாம் நல்லா இடமா இருக்குது, ஒரு பெஞ்சு அளவுக்கு நீங்கள் வச்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம் ஆமாம், எல்லாரும் நின்று அர்ச்சனை பண்ணலாம்.
மழை காத்து மழை அடிச்சாலும் நம்ம ஜம்முன்னு
ஆமாம்.
இதை ஒன்றும் அசைக்க கூட முடியாது ஆனந்தி.
நின்று சாமி. ஆமா ஆமா,
ஆனால் அங்கேருந்து நான் தூக்கிட்டு வரதுக்குள்ள எழுபத்தஞ்சு கிலோ இருக்கும் அது வெயிட்டு.
வெயிட் அதிகம், நல்லா கனமா இருக்குது பாருங்க தான்.
மூணு பேர் சேர்ந்து இறக்கணும். கோயம்புத்தூர் தம்பி வந்து துர்க்கைக்கு செட்டு போட்டு கொடுக்க சொன்னாங்க. அன்னைக்கு பிடிச்ச மழை தான். அதுக்கு முத நாள்லேருந்து மழை லேசாக பெஞ்சிச்சு. தம்பி நாங்கள் வந்து இந்த போஸ்ட் நட்டோம், அந்த வேலை ஆரம்பிச்சு அன்னைக்கு பிடிச்ச மழை தான் இன்ன வரைக்கும் விடலை. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ மழை கொஞ்சம் கூட நிற்கல. இப்போ நிற்கிற நேரத்தில் தான் கொஞ்சம் விட்டுருக்குது மழை. பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. நல்லா காலுக்கெல்லாம் கழுவிலாம் தம்பி செய்ய ஜோராக கழுவலாம், கழுவி விட்டு சாமி கும்பிட போகலாம்.
ஆ
ரொம்ப குளம் மாதிரி கிடக்காங்க.
சூப்பராக இருக்க.
முருகர் கோயிலுக்கு எதுக்க பாருங்க எவ்வளோ தண்ணியை பாருங்க. ஜம்முன்னு கையா தண்ணி.
அவ்வளோ மழைண்ணா.
ம்
மழைன்னா ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணாக்கா குடத்துலேருந்து ஊற்றுற அளவுக்கு ஊற்றிருக்குதான் மழை.
சே
இந்த செடி எல்லாமே
அந்த அளவுக்கு மழை.
ம் ஆ
தண்ணி தாங்க.
ஐயா இப்போ துர்க்கைக்கு செட்டு போட்டிருக்கோமா, எப்படியா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா? உங்க மனசுக்கு நிறைவா இருக்கா?
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியம்.
ஆ
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இதை கட்டி கொடுத்த கோயம்புத்தூர் தம்பிக்கு அவங்க குடும்பம் நல்லா சேமமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். பிரம்மா வெயிலில் இருக்குது. யாராச்சும் பார்த்தவங்க அதுக்கும் பிரம்மாவுக்கும் முடிஞ்சால் செட்டு போட்டு கொடுங்க.
கண்டிப்பாக.
சரியா, கவலைப்படாதியா.
ம்
வந்து பிரம்மா வந்து வெயிலில் இருக்கு, துர்க்கைக்கு மட்டும் செட்டு போட்டாங்க கோயம்புத்தூர் தம்பின்னு. கோயம்புத்தூர் தம்பி இதை ரெண்டு பேர் வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஒன்று துர்க்கைக்கு செட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. முத முதல்ல நம்ம ஊர் சிவன் கோயிலில் வந்து சிவனுக்கிட்ட இருந்து விநாயகர் வரைக்கும் ரோடு போட்டு கொடுத்ததே தம்பி தான் ஆரம்பிச்சு போய் வச்சது வேலை.
ம்
முதல் வேலை கோயிலுக்குன்னு அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சாங்க இந்த ரோடு போடுற வேலையை. இப்போ அதே மாதிரி செட்டு போட்டு கொடுத்துட்டாங்க.
யாராவது நம்ம வீடியோ பார்க்குறவங்க பிரம்மாவுக்கும் வந்து செட்டு போட்டு கொடுத்தாங்கன்னாக்கா சொன்னாங்கன்னாக்கா கண்டிப்பாக அதை செஞ்சு தரேன்.
பிரம்மாவுக்கு போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லது.
நம்ம சிவனோட அருள் கை அவங்க மனசில் இறங்கி கண்டிப்பாக செய்ய சொல்லும். இது வரைக்கும் இது இவங்க இதை நம்பினது யாரும் கைவிட்டதே இல்லை. தெய்வத்தை நம்பினவங்க கைவிட்டதே கிடையாது. கண்டிப்பாக செய்வாங்க.
கோயம்புத்தூர் தம்பிக்கும் கோயம்புத்தூர் தம்பி குடும்பத்துக்கும் துர்க்கை அம்மன் அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே சிவன்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாருமே சிவனடியாரை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.